காங்கிரஸ் மத்திய அமைச்சரவையில நீ அமைச்சர். யாரு நீ அமைச்சர்? அமைச்சரா இருக்கின்ற போதே உங்க அத்தை இல்ல, அத்தை கனிமொழிய திகார் ஜெயில உள்ள வச்சவன், அதை வேடிக்கை பார்த்து மானம் கட்டவன் உங்க அப்பா, உங்க தாத்தா. உங்க அத்தையை களி துண்ணு வச்சாண்டா காங்கிரஸ்காரன். அதை வேடிக்கை பார்த்து வாய் சப்பி வேடிக்கை பார்த்தவன் உங்க தாத்தா உங்க அப்பனும். மானங்கட்ட போய் பதவிக்காக, பதவி சுகத்திற்காக தன் சொந்த பொண்ணையே திகார் ஜெயில வைத்து விட்டு பதவிக்காக காலில காங்கிரஸ் காலை நக்கி குளித்தவன் உங்க அப்பா உங்க தாத்தாவும். யாரை பார்த்து சொல்ற? கூட்டணி பேச்சுவார்த்தை அறிவாலயத்திலே கீழே உங்க பாட்டியே விசாரணை பண்றான் சிபிஐ. மேல மெட்டியில உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க தொத்த, உங்க அத்தை எல்லாம் பேச்சுவார்த்தை. இதுதான்டா அவங்க மானங்கட்ட பொழப்பு. காங்கிரஸ் மத்திய அமைச்சரவையில நீ அமைச்சர். யாரு நீ அமைச்சர்? அமைச்சரா இருக்கின்ற போதே உங்க அத்தை இல்ல, அத்தை கனிமொழிய திகார் ஜெயில உள்ள வச்சவன், அதை வேடிக்கை பார்த்து மானம் கட்டவன் உங்க அப்பா, உங்க தாத்தா. உங்க அத்தையை களி துண்ணு வச்சாண்டா காங்கிரஸ்காரன். அதை வேடிக்கை பார்த்து வாய் சப்பி வேடிக்கை பார்த்தவன் உங்க தாத்தா உங்க அப்பனும். மானங்கட்ட போய் பதவிக்காக, பதவி சுகத்திற்காக தன் சொந்த பொண்ணையே திகார் ஜெயில வைத்து விட்டு பதவிக்காக காலில காங்கிரஸ் காலை நக்கி குளித்தவன் உங்க அப்பா உங்க தாத்தாவும். யாரை பார்த்து சொல்ற? கூட்டணி பேச்சுவார்த்தை அறிவாலயத்திலே கீழே உங்க பாட்டியே விசாரணை பண்றான் சிபிஐ. மேல மெட்டியில உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க தொத்த, உங்க அத்தை எல்லாம் பேச்சுவார்த்தை. இதுதான்டா அவங்க மானங்கட்ட பொழப்பு. காங்கிரஸ் மத்திய அமைச்சரவையில நீ அமைச்சர். யாரு நீ அமைச்சர்? அமைச்சரா இருக்கின்ற போதே உங்க அத்தை இல்ல, அத்தை கனிமொழிய திகார் ஜெயில உள்ள வச்சவன், அதை வேடிக்கை பார்த்து மானம் கட்டவன் உங்க அப்பா, உங்க தாத்தா. உங்க அத்தையை களி துண்ணு வச்சாண்டா காங்கிரஸ்காரன். அதை வேடிக்கை பார்த்து வாய் சப்பி வேடிக்கை பார்த்தவன் உங்க தாத்தா உங்க அப்பனும். மானங்கட்ட போய் பதவிக்காக, பதவி சுகத்திற்காக தன் சொந்த பொண்ணையே திகார் ஜெயில வைத்து விட்டு பதவிக்காக காலில காங்கிரஸ் காலை நக்கி குளித்தவன் உங்க அப்பா உங்க தாத்தாவும். யாரை பார்த்து சொல்ற? கூட்டணி பேச்சுவார்த்தை அறிவாலயத்திலே கீழே உங்க பாட்டியே விசாரணை பண்றான் சிபிஐ. மேல மெட்டியில உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க தொத்த, உங்க அத்தை எல்லாம் பேச்சுவார்த்தை. இதுதான்டா அவங்க மானங்கட்ட பொழப்பு.